சுட சுட ஆட்டு ரத்தங்க பொரியல் பண்ணியாச்சு. நல்லா சூப்பரான ஆட்டு ரத்தம் ரெடிங்க. வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்துக்கிறோம். இது தோசை இட்லிக்கு செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கேஸ் பற்ற வச்சு கேஸ் மேலே வச்சிட்டோம். இது அப்படியே சூடேறட்டும். லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம் அதில். இது அப்படியே வேகட்டும். நம்ம இட்லி பாத்திரத்துலையும் இதை வேக வச்சுக்கலாம். நான் கடாயிலேயே கொஞ்சம் உப்பு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வேக வச்சுக்க போகிறேன். இதை நல்லா கம்மி தீயில் வச்சு இதை செய்யுங்க. இது திருப்பி போடலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கணும் இதை. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரும் நமக்கு. இது போல் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இதில் கொஞ்சம் எண்ணெய் நம்ம ஊற்றுனதுனால கொஞ்சம் அடியில் எதுவும் அடி பிடிக்காத வரும் நமக்கு. அப்போல்லாம் வீட்டு பெரியவங்க ஆட்டு ரத்தம், ஆட்டு ஈரல், ஆட்டு போட்டி, அது குடல், அதெல்லாம் எடுத்து வந்து சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க. இப்போ இருக்கிறவங்க நிறைய பேர் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்றாங்க. இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இப்படி கடாயில் வேக வைக்கணும்னா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நீங்கள் செய்யுங்க. இது போல் சின்ன சின்ன பீஸாக அப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம் இதை. அவ்வளோதாங்க. இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வேலை ரொம்ப கம்மிங்க, ருசி அதிகம். இது ஒரு பச்சை மிளகா மிளகுத்தூள் இருந்தால் போதுங்க இதை நம்ம செய்யறதுக்கு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கடாய் கேஸ் பற்ற வச்சு வச்சுட்டோம். எண்ணெயும் ஊற்றிட்டோம். அந்த எண்ணெய் நல்லா காயட்டும். நம்ம கடுகு போட்டுக்கலாம். பொரிஞ்சிடுச்சு. இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது ஒரு 15 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம் நம்ம. அந்த அளவுக்கு வேலை ரொம்ப கம்மிங்க. மசாலா அரைக்க வேண்டிய வேலை கிடையாது. இருக்கிறத வச்சு தாளிச்சிக்கலாம் இந்த ஆட்டு ரத்தம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் இருந்தால் போதுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். அதில் நல்லா மெலிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே உப்பு ஏற்கனவே கொஞ்சம் போட்டுருக்குறோம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் நம்ம. பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு சேர்க்க போகிறது பச்சை மிளகா. இது போல் சிறுவாக கட் பண்ணி ஒரு 2 மிளகா சேர்த்துங்க. அதில் மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இதில் ஒரு அரை டீஸ்பூனுங்க கரம் மசாலா தூள் அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. தீ கம்மி தீயில் வச்சு இதெல்லாம் வதக்கி எடுத்துங்க. அந்த மசாலா வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டுங்க. தீ கொஞ்சம் இப்போ அதிகம் பண்ணிக்கலாம். நம்ம அந்த ரத்தம் வதக்கி வச்சதை நல்லா கட் பண்ணி எடுத்துனுங்கிறோம். இது போல் இன்னொன்று நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்ததும் நல்லா தண்ணியில் போட்டு அலசி எடுத்துங்க. சின்ன சின்ன முடிங்கெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வேக வைக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுங்க. இதை கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம தாளித்த மசாலா நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சோம்ல அந்த ரத்தத்தை வேக வச்சு கட் பண்ணதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா துழவிக்கலாங்க. இதோட நம்ம மிளகுத்தூள் இப்போ வதக்கும் போது மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாய்த்தூள் போடல, ஒரு பச்சை மிளகாய் 2 தான் கட் பண்ணி போட்டுக்கிறோம் காரத்துக்கு. இந்த மிளகுத்தூள் போட்டு நல்லா துழைக்கலாங்க. இது குழந்தைங்களுக்கு கூட நம்ம கொடுக்கலாம். இரும்பு சத்து உள்ளதுங்க இந்த ரத்தம், ஆட்டு ரத்தம்.
இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஆட்டு ரத்தம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா மழை சாரல் மாதிரி அந்த ஆட்டு ரத்தம் ஃபுல்லாக தூவிட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சாதத்துக்கு இட்லி தோசை தான் இல்லை, சாதத்துக்கு சாம்பார் எதுனா வச்சுட்டு இதை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. நீங்கள் எத்தனை பேர் ஆட்டு ரத்தம் சமைச்சு சாப்பிட்டீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சுவையான ஆட்டு ரத்தம் எவ்வளோ சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டோங்க நம்ம. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு சமையல் வீடியோவில் சந்திக்கலாங்க.